மீண்டும் நாடாளுமன்ற அமர்வு கூடியிருக்கிறது என்பது செய்தி. இந்த நாடாளுமன்ற அமர்வில் பல விடயங்களை குறித்த செய்திகள் பேசப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது மக்கள் மத்தியில். காரணம், குறிப்பாக இப்பொழுது இந்த வளர்ச்சி கூட்டங்களை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அதிலே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன குறைகளை எடுத்து வைத்தார்களோ அந்த குறைகளை அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைப்பதற்கான ஒரு களத்தை அவர்கள் இப்பொழுது எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்பொழுது தொடர்ச்சியாகவே பல குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான். அவர் போகின்ற இடங்களிலெல்லாம் எங்கெங்கு குப்பைகள் இருக்கிறது, எங்கெங்கு மாறுபாடான முறையில் சட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, இவைகளையெல்லாம் அவர் தன்னுடைய கைபேசியில் காணொலியாக எடுத்து அதை உடனடியாக நேரலையாக அவர் வெளியிடக்கூடிய ஒரு காட்சிகள் இப்பொழுது அரங்கேறி கொண்டு இருக்கின்றன. இது ஆட்சியாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அல்லது அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் அது பெரும் பிரச்சனையை கிளப்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த மனிதன் நம்மை ஒவ்வொரு முறையும் நம்மை ஏதாவது ஒரு கோணத்தில் தாக்குதல் நடத்தி விடுகிறார் என்கின்ற ஒரு பொறாமையும் அவர்கள் மனதில் இருக்கின்றது. எனவே நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா ஆதாரங்களோடு இந்த விடயங்களை குறித்த செய்திகளை எடுத்து வைக்கக்கூடிய களங்கள் அமைந்துவிட்டால் அது அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் ஆட்சியாளர்களுக்கும் அது பெரும் சிக்கலான ஒரு விடயமாக இருக்கும். அல்லது அதற்கு பதில் சொல்ல வேண்டும், பதில் சரியாக இல்லாத கோணத்தில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியருக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு சூழல் அமையும். இதற்கு அரசு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையும் ஏற்படும். இதை தவிர்க்க வேண்டுமென்றால் அரசு வேறு சில கோணங்களில்தான் அதற்கான களங்களை அமைக்க வேண்டும். அப்படித்தான் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் அரசு சார்பில் சில நகர்வுகள் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. அதில் வைத்தியருடைய முன்னுரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தி. இந்த காணொலியில் அதனை மையப்படுத்திய தகவல்களை நாம் பார்க்கலாம். இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அதுபோல உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய காணொலியை குறித்தும் எங்களுடைய இந்த வலையொலியை குறித்தும் நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நீங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய சூழலில் எங்களுடைய வளர்ச்சி அதற்கான களத்தை கொண்டதாக அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இன்று பேசுவதற்காக அவர் முயற்சிக்கின்றார். அப்படி முயற்சிக்கின்ற பொழுது அவருக்கு பேசுவதற்கான ஒரு களத்தை கொடுப்பதற்கு ஆட்சியாளர்கள் அல்லது சபாநாயகர்கள் அதற்கு விருப்பம் காட்டவில்லை என்பதுதான் நம்மால் அதை பார்க்கின்ற பொழுது புரிகின்றது. எனக்கு ஒரு 30 நிமிடங்கள் கொடுங்கள், நான் 30 வினாடிகள் கொடுங்கள் போதும், நான் பேசிவிட்டு அமர்ந்து விடுகிறேன் என்று கேட்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். ஆனால் அது கொடுப்பதற்கான களத்தை சபாநாயகர் கொடுக்கவில்லை என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
எதற்காக வைத்தியருக்கான நேரங்கள் புறக்கணிக்கப்படுகின்றது அல்லது ஏன் வைத்தியர் பேசக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டை ஆட்சியாளர்கள் எடுக்கிறார்கள்? தொடர்ச்சியாக வைத்தியரை மட்டுமே ஓரங்கட்டக்கூடிய நிகழ்வுகளை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எடுப்பதற்கான களத்தின் பின்னணி என்ன? இவைகளை குறித்து நாம் தெளிவாக ஆராய வேண்டியதிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன் முதலாக நாடாளுமன்றத்திற்கு அவர் சென்ற பொழுது எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து விட்டார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி ஒரு பெரும் சர்ச்சை வெடித்தது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கன்னி உரை பேசுவதற்கான களம் கொடுக்கப்பட்டது. சுமார் 75 நாட்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு கேட்கின்ற பொழுது அவைகள் மறுக்கப்படுகின்றன. அதுபோல அவர் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்திற்கும் சரியான பதில்கள் கிடைக்கவில்லை. அதன் பின்பு 75 நாட்கள் கழிந்த பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கான ஒரு களம் ஒதுக்கப்படுகின்றது. அப்பொழுது தான் எப்படி புறக்கணிக்கப்பட்டோம் என்கின்ற விடயத்தை மிகவும் கோபத்தோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களத்தை நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்தார். அது ஆட்சியாளர்களை அதிர வைத்தது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பேசாமல் வைத்துவிட்டால் அது நமக்கு பெரும் சிக்கலாக மாறிவிடும் என்கின்ற எண்ணத்தை அவர்களுக்கு உருவாக்கியது. எனவே அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அவர்கள் நேரங்கள் ஒதுக்கி கொடுத்து கொண்டு இருந்தார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். அந்த கேள்விகளுக்கான விடைகளை கொடுக்க முடியாமல் ஆட்சியாளர்கள் திணறியக்கூடிய களங்களை நாம் பார்த்திருந்தோம். அல்லது அதற்கு எப்படி பதில் சொல்வது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இல்லை ஆட்சியாளர்களிடம். அப்படி பதில் சொல்கின்ற பொழுது வைத்தியர் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களுக்கு அவர்களால் இன்னொரு ஆதாரங்களை எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழல். இந்த இதில் தான் இப்பொழுது வளர்ச்சி கூட்டங்களை மையப்படுத்திய நகர்வுகள் நடந்தது. இந்த வளர்ச்சி கூட்டத்தில் பல விடயங்கள் பேசப்பட்டது உண்டு. ஒன்று, இராணுவம் இங்கு இருக்கக்கூடாது என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. அதன் பின்பு மக்களுக்காக நிதி ஒதுக்கப்படுகின்றது, அந்த நிதி சரியாக செயல்படுகிறதா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டதுண்டு. குப்பை கூளங்கள் அல்லது சுகாதாரம் மற்ற நிலைப்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அரசு ஊழியர்கள் இதை சரியாக கவனிக்கின்றார்களா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டதுண்டு. இதற்கான விடைகள் தெளிவாக வந்ததா என்றால் இல்லை. இந்த விடைகள் தெளிவாக இல்லாத பட்சத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை மையப்படுத்தி அவர்கள் மிகவும் கோபத்தோடு கேள்விகளை வைக்கக்கூடிய களங்கள் உருவாகி இருந்தன. அவைகள் ஒரு பரபரப்பு செய்தியாக ஊடகங்களில் ஒரு முதன்மையான களத்தை பிடித்திருந்தது. அப்பொழுதே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு மதுபானம் குடிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அங்கு போய் பார்க்கின்றார். அப்படி பார்க்கக்கூடியவர் அந்த மக்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுக்கின்றார். நான் நாடாளுமன்றத்தில் எனக்கு கிடைக்கக்கூடிய சிறிது நேரத்தில் கூட உங்கள் பிரச்சனையை குறித்து நான் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுப்பேன் என்று அவர் உறுதி கொடுக்கின்றார். அந்த மக்களுக்கு மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனாவிடம் நாம் விடயத்தை சொல்லிவிட்டோம், கண்டிப்பாக நமக்கான தீர்வை அவர் கொண்டு வந்து விடுவார் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கின்றது. எனவே நாடாளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கான களம் கிடைக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த மக்கள் பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு போய் நாம் பேசலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை வைத்தியர் எடுப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கிறார். ஆனால் இவரை பேசுவதற்கு அனுமதித்து விட்டால், இவருக்கான நேரத்தை நாம் கொடுத்து விட்டால் பல கேள்விகளை அவர் கேட்பார். அந்த கேள்விகளுக்கான விடைகளை நம்மால் எடுத்து வைக்க முடியாது. அல்லது அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் விடை சொல்லவில்லை என்றால் எந்த அமைச்சர் என்று கேட்பார். அந்த அமைச்சரிடம் கேள்விகளை கேட்பார். அந்த அமைச்சர் அதற்கு விடை சொல்லவில்லை என்றால் அது சார்ந்த அரசு அதிகாரிகளை கேட்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக இது நமக்கான பெரும் சிக்கலாக அமைந்துவிடும். எனவே நாம் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்களை நாடாளுமன்றத்தில் பேசாமல் நிறுத்தி வைத்து விட்டாலே போதும். அவருக்கான நேரம் ஒதுக்கீடுகளை நாம் புறந்தள்ளிவிட்டாலே போதும், நாம் இந்த விடயங்களிலிருந்து தப்பித்து விடலாம் என்று அரசு சார்பில் உள்ளவர்கள் சிந்தித்திருக்க கூடும். அதனால்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அவர்கள் நேரம் ஒதுக்குங்கள் என்று கேட்கின்ற பொழுது அதை ஒதுக்குவதற்கான களத்தை எடுக்காமல் புறந்தள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாடாளுமன்றத்தில் வைத்தியருக்கு பேசுவதற்கு தடை, வளர்ச்சி கூட்டத்தில் இனி யார் யார் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பட்டியலை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டின் பின்னணியில் வைத்தியர் அர்ஜுனா அங்கு வந்து பேசிவிடக் கூடாது என்கின்ற தற்காப்பு போன்ற பல விடயங்களை மையப்படுத்திய ஒரு நகர்வுகளோடு அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் நாம் கணிக்க முடிகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இவர்களுடைய சலசலப்புக்கெல்லாம் அவர் பயப்படுவாரா என்றால் இல்லை என்பதுதான் நாம் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் தன் குரல்களை பதிவு செய்து கொண்டேதான் இருப்பார். இதை இந்த ஆட்சியாளர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.